ஒரு சபையில் முன்னெல்லாம் வந்து சிஎஸ்சி சபைகள் போன்ற ஸ்தாபன சபைகளில் ஆவியானவரே உள்ள விடமாட்டாங்க நான்லாம் ஊழியம் ஆரம்பித்த புதுசில எண்பது எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டில் சில டயசிஸ்கள் சில ஸ்தாபன சபைகளில் போனால் அங்கே இருக்கக்கூடிய போதகர்கள் கேட்குற முதல் கேள்வி இந்த ஊழியர் அல்ல சொல்லுவாரான்னு கேட்பாங்க இட பிரசங்கத்துக்கு இடையில அல்ல சொல்லுவாரா சொன்னால் உள்ளே விடமாட்டோம் அந்நிய பாஷை பேசுவாரா விடமாட்டோம் என்பார்கள் ஆனால் அதுக்கப்புறம் பெந்தவச சபைகள் பெருகின போது அதில் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களும் பெருகினார்கள் ஆனால் உண்மையிலே பாருங்கள் இந்த தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களோட நம்ம படுகிற பாடு இருக்கு பாருங்க சொல்லி மாளாது ஆளாளுக்கு ஒன்று சொல்லுவாங்க தான் பாஸ்டர் என்ன செய்வார நான் போன சபையில் இருக்கிற பாஸ்டர் நான் எந்த சபைன்னு சொல்ல மாட்டேன் நான் ரட்சிக்கப்பட்ட புதுசில் நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவன் உங்களுக்கு தெரியும் என்னுடைய சாட்சி நாங்கள் நாலு தலைமுறையாக கிறிஸ்தவர்கள் என்னுடைய தகப்பனார் வழியில் நாலு தலைமுறை கிறிஸ்தவன் பிறக்கும் போதே கிறிஸ்தவ குடும்பத்திலாம் பிறந்தேன் என் பேர் இந்த பேர் வந்து ஞானஸ்தான பேரெலாம் கிடையாது எனக்கு வச்ச பேரே இதுதான் அப்போ நான் வந்து ஆனால் சர்ச்சுக்கு போகிறதில்ல கோயிலுக்கு போகிற ஸ்தாபன சபையை சேர்ந்தவர்கள் அது பிறகு என்னுடைய தாயாருடைய மரணத்துக்கு பிறகு பன்னிரெண்டு வயசில் என் தாயார் மறித்தார்கள் என்னுடைய தகப்பனார் வேலை வேலை வேலைன்னு சொல்லி வேலை பின்னாலே இருப்பாங்க நாங்கள் பிள்ளைகளாய் வளர்ந்தோம் நான் கல்லூரி பருவத்தில் போன போது தப்பான பாதையில் போய் குடிக்க விரிக்க போதைப் பொருள்கள் பயன்படுத்த அதுக்குள்ள உள்ள போயிட்டேன் அதுக்கு பிறகு கர்த்தரனை சந்தித்தார் ரட்சிப்படைந்தேன் இப்போ நமக்கு நல்ல ஒரு ஆவிக்குரிய சபை வேணும்னு ஒரு சபைக்கு போனேன் எங்கள் சபை பூரணமான அபிஷேகத்தை நம்புகிற ஐந்து உபதேசங்கள் ஏழு உபதேசங்கள் சொல்லி சித்திரன் தீர்த்த தூண்கள்னு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை அதில் இருக்கிறவங்க அந்த சபையில் போய் சேர்ந்தேன் அங்கே எங்கள் பாஸ்டர் என்ன செய்வார்னா எவ்வளோ ஃபேன் ஓடினாலும் ஏசி போட்டாலும் ஒரு விசிறி வச்சு வீசிக்கொண்டே இருப்பார் அந்த விசிறி எதுக்கு அப்படின்னு எனக்கு புரியலப்போ ஆவியில் நிறைஞ்சு அந்நிய பாஷை பேசி கூட்டத்தில் யாராவது தீர்க்க தரிசனம் சொன்னால் இந்த டேபிளில் விசிறி கம்ப வச்சு டொம்முன்னு ஒரு தட்டு தட்டுவார் அப்போ நிறுத்திடணும் அதுக்கு மேலே பேசுனா அவ்வளோதான் இது அடங்காத ஆவி அந்த கிருஷ்ணன் ஆவின்னு சொல்லி தண்ணியை துளிச்சு வெளியே அனுப்பிடுவாங்க எங்கள் சபையில் அதுதான் இன்னைக்கு காலையில் பாச சொன்னாங்க அந்த காலத்தில எல்லாம் பேச விட மாட்டாங்க நான் தான் பேசணும்பாங்க அது ஏன் என்று கேட்டால் பல பிரச்சனைகள் வந்துடும் கொஞ்சம் விட்டு உடனே பாஸ்டருக்கே தீர்க்க பிரசங்கத்தை மாத்து என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்னையே குறிவைத்து பேசுகிறீர்கள் உன்னுடைய மனதில் இருக்கிற சுயத்தில் பேசுகிறாய் வாயமோடு ஒருத்தன் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள் நான் அதற்கு பிறகு ஒரு நல்ல தீர்க்க தரிசனம் சொல்லுகிற ஒரு தேவ மனிதருக்கு கீழே ஒரு மூணு வருஷம் அவங்களுடைய ஆபீஸ்ல அவங்களுடைய ஊழியத்தில் ஒரு உதவியாளராக இருந்தேன் என்னை நடத்தின அந்த ஊழியக்காரர் எல்லாம் உயிரோடு எழுப்பியிருக்கிறாங்க நல்ல பரலோக தரிசனம் பார்க்குற நல்ல தேவனோடு பேசுகிற உலாவுகிற ஒரு அனுபவம் உள்ள ஒரு தேவ மனிதர் அவர் ஒரு காலம் ஒரு காரியம் சொன்னார் நானும் நல்லா தீர்க்க தரிசனம் உரைக்கிறேன்னு அவர் யார் தீர்க்க தரிசனத்தை நம்ப மாட்டார் என்னை மாத்திரம் அழைத்து கொண்டு போய் அப்போ எனக்கு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும் கர்த்தர் என்ன சொல்றார் ஜோமணி கேட்டு சொல்லு அப்படிம்பார் அவரே ஒரு பெரிய தீர்க்க தரிசி அப்போ அவர் சொன்னார் என்கிட்ட தம்பி நீ அடுத்து ஊழியங்கள் செய்ய போகும்போது யார் ஒருவர் தீர்க்க தரிசனம் சொன்னாலும் கர்த்தர் ஓங்கிட்ட என்ன பேசுகிறார் என்பதை கேட்டு அதற்கு சார்ந்து வருதான் பார்த்துக்க அப்படி வராவிட்டால் அந்த தீர்க்க தரிசனத்தை ஏற்றுக்கொள்ளாது அவங்க சொல்கிறது உன்னுடைய தீர்க்க தரிசனத்துக்கு ஒரு சாட்சியாக இருக்கும் கர்த்தர் உன்னை இந்த ஊழியத்துக்கு அனுப்புகிறேன்னு சொன்னால் அதை அதை ஒட்டி சொல்லுவாங்க எதிராக வேற ஏதாவது காரியத்தை நீ வந்து கேட்க ஆரம்பிச்சின்னா நீ குழப்பத்துக்குள்ளே போயிடுவே அந்த மாதிரி ஆகிரும்னு சொல்லிட்டு தன் வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியத்தை சொன்னார் அவ அந்த ஊழியக்காரர் பெரிய தாடி வச்சிருப்பார் மோசை மாதிரி இருப்பார் பார்த்தா அசப்பில் மோசை பார்த்துருக்கீங்கலாம் கேட்பீங்க மோசை எப்படி இருப்பார் நம்ம நினச்சிருக்கிறோமோ அப்படி இருப்பார் அவர் வெளில முடி இருக்கும் பின்னால் அப்படி இருக்கும் நல்லா பார்க்கவே பயங்கரமாக இருப்பார் ஊழியக்காரர் அவர் சொன்னார் என் வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்துச்சு தம்பி கவனமாக இருந்துக்கேன் ஒரு அம்மா அடிக்கடி வருவாங்க என்னுடைய ஊழியத்துக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க நான் எனக்கு யார் வந்தாலும் எனக்கு ஜோம் பண்ணி கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னு கேளுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்பேன் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பேன் அந்த அம்மா வந்தாங்க என்னை முன்னால் முழங்கால் படிக்கிட்டாங்க நான் கேட்டேன் அம்மா கர்த்தர் என்னை பற்றி என்ன சொல்கிறாருன்னு கேட்டேன் அந்த அம்மா கொஞ்சம் நேரம் அன்னிய பாஷை பேசுனாங்க ஜபிச்சாங்க திடீர்னு சொன்னாங்க உன் மனதில் ஒரு ரகசிய மேட்டிமை இருக்கிற நான் அதை அருவிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்ன ஆண்டு நான் என்ன மேட்டுமே இருக்குது உடனே நான் அப்படி முகம் கூப்பற விழுந்தேன் முகம் கூப்பற விழுந்தோன்னு இன்னும் உற்சாகமாகிவிட்டது உன் மனதில் நீ வெளியே உன்னை தாழ்த்துற மாதிரி மாயமான தாழ்மை அதுல விருப்பமூற்றி திரிகிறாய் நான் எதில ஆண்டு நான் மேட்டுமையாக இருந்தேன்னு கேட்டேன் நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் நான் வச்சிருக்கிற தாடி மோசே மாதிரி இருக்குன்னு அடிக்கடி கண்ணாடியில போய் பார்க்கறாய் கர்த்தர் சொல்லுகிறார் அந்த தாடியை நான் அருவிருக்கிறேன் இருக்கிறேன் எடுத்து விடு அப்பதான் நான் பேசுவேன் இது உண்மையில நான் எதையும் கூட்டி குறை சொல்லல உடனே அவருக்கு எப்படி இருக்கும் பாருங்க தாடி வளர்த்து பார்த்தவனுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும் நான் நாற்பது வருஷமா முயற்சி பண்ணி இவ்வளவுதான் வந்திருக்கு அவருக்கு இவ்வளவுக்கு இருக்கும் வெள்ள தாடி அப்படியே போய் கண்ணீரோட போய் கர்த்தருக்கு விருப்பம் இல்லையே என்ன செய்வது அப்படின்னு போய் தாடியை மழுங்க சிறைத்து விட்டு உட்காந்திருந்தார் வெளியே கொஞ்ச நேரம் கழித்து ஒரு ஐயா வந்தார் துரதிர்ஷ்டவசமாய் அவரும் தீர்க்க தரிசி நேராக வந்து இவர் வெளியே உட்கார்ந்துருந்தாரா ஐயாவை பார்க்கணும்னு சொன்னார் அந்த ஐயா தான் யான் நான் அப்படின்னா என்னையா ஷேவிங் பண்ண சிங்கம் மாதிரி உட்கார்ந்துருக்கிறீங்க முடியெல்லாம் எடுத்துட்டு கிராப் ஓட்டிட்டு உட்கார்ந்த மாதிரி நடந்தது சொன்னார் இப்படி இப்படி நடந்தது எனக்குள்ள ஒரு ரகசியம் மேட்டி இருந்திருக்கும் போல கர்த்தர் அருவு இருக்கிறேன்னு சொன்னார் அம்மா வந்து தீர்க்க தரிசனம் சொன்னாங்க அப்படின்னு இப்ப கர்த்தர் சந்தோஷமாயிட்டாரான்னு கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டார் அவர் முழங்கால் போட்டார் அவர் அவர் பங்குக்கு ஏதாவது சொல்லணுமே அவர் கொஞ்ச நேரம் அப்படி யோசித்தார் கொஞ்ச நேரம் அந்நிய பாஷை பேசினார் இது பத்தாது முடி வச்சிருக்கிற நேரா ஜீசஸ் மாதிரி அதை வெட்டிரு எடுத்துரு அப்பதான் கர்த்தர் பிரியமா இருப்பார் உனக்கு அதுலயும் மேட்டுமே இருக்கு கர்த்தர் சொல்லுகிறார்னு சொல்லிட்டாரா எப்படி இருக்கும் உடனே இவர் தன்னுடைய தலையை மழுங்க சேவ் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறார் கர்த்தர் பிரியமா இருப்பாரான்னு மூணாவது ஒருவர் வந்தார் வாலிபர் வெளியூர்ல இருந்து இருந்து வந்தாராம் அவரும் பாருங்கள் அன்னைக்குன்னு பார்த்து துரவிசுவாசமா அவரும் ஒரு தீர்க்க தரிசி அவரிடத்துல வந்து கேட்டபோது அவர் சொன்னார் உன்னுடைய புருவங்கள் இருக்குல்ல அதையும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் குருவத்தை எடுக்க சொல்லுவாரா கர்த்தர் கேட்டிருக்கிறார் எஸ்ஐ கர்த்தர் சொல்லலையா தாடியினுடைய ஒரு பக்கத்தை எடு நாற்பது நாள் அப்புறம் அடுத்த பக்கத்தை கர்த்தர் சொல்லலையா சொல்றாரய்யா அப்படின்னு சொன்ன இவர் அழுது கொண்டே போய் எதற்கும் நம்மளே உட்காந்து ஜோமணி கேட்போம் அப்படின்னு ஆண்டூர் இடத்துல ஜோம் பண்ணாராம் அப்பொழுது ஆண்டூர் சொன்னாராம் நீ இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கு பின்னாலையும் போய் கர்த்தர் என்னை பற்றி என்ன சொல்கிறார் என்ன சொல்கிறாருன்னு கேட்டுட்ருக்கியே ஏன் நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன் நான் சொல்ல வேண்டியதை அதனால தான் நீ பாடத்தை கற்றுக்கொள்வதற்காக அவர்கள் மூலம் அப்படி பேசி ஒன்று இந்த மாதிரி ஆக்கினேன்னு சொன்னார் அதனால் தம்பி தப்பி தவறி கூட தீர்க்க தரிசனம் கேட்பது நல்லது நான் தான் உங்ககிட்ட பேசுகிறேனே கர்த்தர் உங்கள்கிட்ட பேசுகிறாரே அதுக்கு ஒட்டி வருகிறது அதை உறுதிப்படுத்த வருதுன்னா ஓகே அதுக்கு நேர் மாறாக வருதுன்னா நீ உட்காந்து ஜோமனி கேளு அப்படின்னு சொன்னார் அப்போ தீர்க்க தரிசிகள் இப்போ நிறைய தீர்க்க தரிசிகள் நான் பார்த்துருக்கிற நிறைய தீர்க்க தரிசிகள் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னால் நிறைய பேர் வந்து எழும்புகிறார்கள் ஒரு பக்கத்தில் நல்ல தீர்க்க தரிசனத்தை பற்றி பேசும்போது தீர்க்க தரிசனத்தை பற்றி ஏமாத்துறவங்களையும் பேசணும்ல நம்ம அதை நம்ம தெரிந்து கொள்ளணும்ல ஒரு யூடியூப்பில் ஒரு காரியத்தை பார்த்தேன் அதிலே சொல்லுகிறார் ஒருவர் இவர் இருபத்தி ஓராவது நூற்றாண்டில் கர்த்தர் எழுப்பின ஒரு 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 பெரிய தீர்க்க தரிசி பாருங்க இப்போ தீர்க்க தரிசனை உரைக்கிறார் அப்படிங்கிறார் உடனே ஒரு மே அந்த கூட்டத்தில் இருக்க ஒருவரை அழைக்கிறார்கள் அவர் வந்து மேடைக்கு வருகிறார் அவர் எப்படியே கொஞ்ச நேரம் உற்று பார்க்கிறார் பார்த்துட்டு சொல்கிறார் ஓம் பேர் இதுவா ராமசாமியா அப்படின்னு கேட்கிறார் ஆமாங்க அப்படிங்கிறார் அவர் உடனே எல்லாம் கைதிட்டுங்க பக்கத்தில் ஒருத்தர் கமெண்ட்ரி கொடுக்குறவர் எல்லாம் கைதிட்டுங்க கர்த்தர் பேசுகிறார் அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சி அப்படியே கொஞ்சம் நேரம் இது உண்மையிலேயே நான் பார்த்தேன் நீங்கள் கூட பார்க்கலாம் யூடியூபில் பார்த்துட்டு உடனே சொன்னார் அடுத்து உனக்கு ஆந்திரா பேங்க்கில் அக்கவுண்ட் இருக்குதா அப்படின்னு கேட்டார் உடனே ஆமாம் இருக்குது ரெண்டு அக்கவுண்ட் இருக்குது உடனே இவர் இங்கே கமெண்ட்ரி கொடுக்குறவர் பாருங்கள் கர்த்தர் பேசுகிறார் ஆந்திரா பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குதான் கர்த்தர் கரெக்டாக பேசிவிட்டார் எல்லாம் கை தட்டுங்க ஜனங்கள் கை தட்டுறாங்க சிலர் கீழே கூட விழுறாங்க உணர்ச்சி வேசப்பட்டு அடுத்து மூணாவது அவரை பார்க்கிறார் உனக்கு மூன்று பிள்ளைகள் மூணு பிள்ளைகள் அப்படின்னா மூணு பெண் பிள்ளைகள் ஆமாங்க மூணு பெண் பிள்ளைகள் உடனே எல்லாம் கைதுட்டு எல்லாம் கைதுட்டாங்க கர்த்தர் இந்த வருஷத்தில் மூன்று பேருக்கும் திருமணத்தை முடித்து வைக்கிறார் அப்படின்னு சொன்னோன்னு அவர் மூணு பேருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆச்சேங்கிறாங்க சொன்ன உடனே வாயை பற்றி தூக்கிட்டு போயிட்டாங்க பீம் பாய்ஸ் நாலு பேர் நான் பார்த்து எனக்கு ஆச்சரியம் அவர் பேர் ராமசாமின்னு அவருக்கு தெரியாதா இப்போ என்னை கூப்பிட்டு உன் பேர் வின்சென்ட் செல்வகுமாரன் எனக்கு தெரியுமா தெரியாதா இதில் என்ன வெளிப்பாடு இருக்கிறது உனக்கு ஆந்திரா பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கிறது அவருக்கு ஆந்திரா பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கிறது அவருக்கு தெரியாதா இவருக்கு தெரியாமல் இருக்கலாம் அவருக்கு தெரியும்ல இல்லை அவர் தானே வச்சுருக்கிறாரு உனக்கு மூன்று பிள்ளைகள் அவருக்கு மூன்று பிள்ளை இருக்கிறது அவருக்கு தெரியாதா இதில் என்ன வெளிப்படுத்துகிறீர்கள் நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் அப்போ இது அல்ல நம்ம இதெல்லாம் புறம்பாக்கி சத்துரு என்ன செய்வான்னா தீர்க்க தரிசிகள் எழும்ப போகிற காலத்துக்கு முன்னால் ஜனங்கள் வெகு ஜனத்தின் மனதிலே தீர்க்க தரிசனங்களை குறித்த ஒரு தப்பான எண்ணத்தை பரப்புவதற்கு இப்படிப்பட்ட மனிதர்களை எழுப்பி ஒரு கேலி பொருளாக மாற்றி நாளடைவில் யாருமே தீர்க்க தரிசனத்தை நம்ப முடியாமல் கொண்டு வந்து நிறுத்தி கர்த்தர் உண்மையிலேயே தீர்க்க தரிசன விஷயத்தை இறக்கும் போது ஜனங்கள் அதை எள்ளி நகையாடும் அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்துவதற்கு சாத்தானுடைய தந்திரத்தில் ஒன்று நாம் இவைகளை நம்ப கூடாது இந்த தீர்க்க தரிசிகள் இந்த மாதிரி தீர்க்க தரிசிகள் அப்போ வேதம் சொல்லுகிறது கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலுமே நாவிய ஊற்றுவேன் இப்போ இருக்கிற தீர்க்க தரிசிகள் நம்முடைய பிள்ளைகளுக்கு எங்கிருந்து வரன் வரும் என்று சொல்லுகிறார்கள் எங்க பில்லி சுண்ணிய வச்சிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு மனிதர் இருக்கிறாரு அவர் ஒவ்வொரு இடத்துக்கும் வீடு விடா போவார் ஊழியத்துக்கு உங்கள் வீட்டு கீழே நாலு எலும் சமத்தை புதச்சு வச்சிருக்கிறாங்க பாரு அதுதான் உங்களை குடும்பத்தை ஆட்டி படைக்குதும்பார் இப்படிப்பட்ட கிரவுண்ட் லெவல் தீர்க்க தரிசிகள் இனி இல்லை வானத்துக்கு தீர்க்க தரிசிகள் மழையை நிறுத்துகிற தீர்க்க தரிசிகள் செங்கடல்களை பிளக்கிற தீர்க்க தரிசிகள் ஒரு புதிய தலைமுறையை கர்த்தர் பண்ண போகிறார் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்